உலக தாய்மொழி தினம். தமிழ்மொழி, தாய்மொழி எவ்வளவு சிறப்பு! ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. நம் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி அவர்கள் எப்படி ஒரு நான் வயலன்ஸ் இந்த முறைப்படி எப்படி அவர் போராடினாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது அவர் சொன்ன பதில், ரஷ்யாவின் உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் leotolstoy அவர் எழுதிய வார் அண்ட் பீஸ், போரும் அமைதியும் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை பார்த்து தான் இந்த மாதிரி அகிம்சை முறையை நான் பின்பற்றினேன் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி அவர்கள் சொல்கிறாரு. leotolstoy கிட்ட எப்படி நீங்கள் இப்படி ஒரு அருமையான புத்தகத்தை எழுதுனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொன்ன பதில், இந்தியாவில் thiruvalluvar இயற்றிய thirukkuralஐ படித்த பின்னாடி தான் இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எழுத எனக்கு தோணுச்சு அப்படின்னு leotolstoy அவர்கள் சொல்கிறாரு. மகாத்மா காந்திஜி அவர்களுக்கே leotolstoy மூலமாக தான் thiruvalluvar தெரிய வராரு. இதில் பெருமைப்பட வேண்டிய விஷயம் தமிழுக்கா திருவள்ளுவருக்கா? திருவள்ளுவரையும் தமிழையும் நம்ம பிரிக்கவே முடியாதுங்க. மகாத்மா காந்திஜி அவர்கள் ரொம்ப குழப்பமான சூழ்நிலையில ஒரு முடிவு சரியா எடுக்க முடியாத நிலையில leotolstoy அவர்களுக்கு கடிதம் எழுதுவாராம். அப்போது leotolstoy அவர்கள் கடிதம் லெட்டர் டு ஹிந்து அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அதுலேயும் thiruvalluvar பற்றி அவர் குறிப்பிட்டிருந்தாரு. thiruvalluvar, thirukkural இது ரெண்டுமே இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயமா பேசப்படுது, மற்ற நாட்டு மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் தமிழா திருவள்ளுவரா? எதுவாக இருந்தாலும் திருவள்ளுவரையும் நம்ம போற்றி வணங்குவோம், நம்முடைய தாய்மொழி தமிழையும் போற்றி வணங்குவோம். நமக்கு மட்டும் தாய்மொழி அல்ல தமிழ்மொழி, மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி நம் தமிழ்மொழி. தமிழ் வளர்க.